இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கடந்த 19ஆம் தேதி லோக்சபா தேர்தலில் ஓட்டு போடுவதற்காக சென்னையில் வசிக்கும் வெளி மாவட்ட மக்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டனர். ரயில் மற்றும் பஸ்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதியது. பயணிகளின் வசதிக்காக சென்னை Kilambakkam பஸ் நிலையத்தில் சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டாலும் அவை போதுமானதாக இல்லை. பல மணி நேரம் காத்திருந்த மக்கள் அரசு பஸ்களை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு வழியாக அதிகாரிகள் அவர்களை சமாதானப்படுத்தி மாற்று பஸ்களில் அனுப்பி வைத்தனர். 3 நாட்கள் தொடர் விடுமுறையை கழித்துவிட்டு சென்னை திரும்பிய மக்களுக்கு மீண்டும் அதிர்ச்சி காத்திருந்தது. கிளாம்பாக்கத்திலிருந்து பல்வேறு இடங்களுக்கு செல்ல போதிய உள்ளூர் பஸ்கள் இல்லை. குறிப்பாக வடசென்னை, திருவொற்றியூர், எண்ணூர், பெரியார் நகர், மீஞ்சூர், மணலிக்கு பஸ்கள் கிடைக்காமல் மக்கள் சிரமப்பட்டனர். சுமார் 4-5 மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் பலர் 600 முதல் 800 ரூபாய் வரை கொடுத்து கால் டாக்ஸி உள்ளிட்ட வாகனங்களில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பண வசதி இல்லாதோர் கையில் லக்கேஜ்களுடன் 2-3 பஸ்களில் ஏறி இறங்கி மாற்றுப்பாதையில் தங்கள் இடங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தது. Kilambakkam பஸ் நிலையம் செயல்பாட்டுக்கு வந்து 4 மாதங்கள் ஆனாலும் பஸ் கிடைக்காமல் மக்கள் போராடும் சூழல் இன்னும் தொடர்கிறது.